மற்றும் ஒரு உடனுக்குடன் செய்தி. Virudhunagar மாவட்டம் Sathuragiri யில் உள்ள சுந்தரமகாலிங்க சுவாமி கோயிலில் பங்குனி அமாவாசையொட்டி பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, தற்போது பக்தர்களின் வருகை எப்படி இருக்கு Sathuragiri யில்? அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள், வசதிகள் குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
மௌனிஷா, Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரசித்தி பெற்ற Sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு பங்குனி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு நான்கு நாட்கள் மலையேறி சென்று பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வனத்துறையினர் அனுமதி அளித்திருந்தனர். இந்த நிலையில் இன்று பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே தானிப்பாறை வழியாக மலைக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முன்னதாக பக்தர்களின் உடைமைகளை சோதனை செய்த பின்னரே வனத்துறையினர் பக்தர்கள் மலையேற அனுமதித்தனர். மேலும் பக்தர்கள் மலைப்பகுதியில் உள்ள நீரோடைகளில் இறங்கி குளிப்பதற்கும் தடை செய்யப்பட்ட பொருட்களான பிளாஸ்டிக் உள்ளிட்ட எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் கொண்டு செல்ல தடை விதித்துள்ளனர். மேலும் இந்த இன்று நடக்கக்கூடிய அமாவாசை வழிபாட்டில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்துள்ளனர். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்துள்ளனர்.
பாலாஜி, தகவல்களுக்கு நன்றி.